Hello friends, Kerala lottery பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள் நண்பா. அதாவது வந்து இது நம்ம வந்து பன்னெண்டாம் தேதி கெஸ்ஸிங் தான் வந்து ரெண்டு மணிக்கு நமக்கு ரிசல்ட் வரும். அந்த கெஸ்ஸிங் தான் நம்ம கொடுத்துருந்தோம். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். இது வந்து கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது நண்பா. இது வந்து ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங் தான். இது ஒரு சொல்லப்போனால் இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ தான். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்து தாராளமாக ப்ளே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு மூணு மணியோட ரிசல்ட்டோட கெஸ்ஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்க்கும்போது ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. ஏ போர்டை பொறுத்தவரை ஒம்பது எட்டு நாலு கொடுத்துருக்கோம். பி போர்டை பொறுத்தவரை ஆறு மூணு ரெண்டு கொடுத்துருக்கோம். சி போர்டை பொறுத்தவரை ஒன்று அஞ்சு ஏழு. நண்பா, கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு முப்பத்தி நாலு நாற்பது ஐம்பத்தெட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு போய் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும். உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு வேணுமோ அந்த ரேட்டுக்கு நீங்கள் கேம் புக் பண்ணிக்கலாம். ஒரு வின்னிங் வாங்கினீங்கன்னாக்கா ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் எவ்வளோ பெரிய அமௌண்ட் இருந்தாலும் சரி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே மாற்றி விட்ருவாங்க. ரொம்ப நம்பிக்கையான பர்சன். அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட தயங்காமல் போய் கேம் புக் பண்ணிக்கலாம். ஏபி பொறுத்தவரை தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி ஆறு எண்பத்தி மூணு, பிசி பொறுத்தவரை இருபத்தேழு முப்பத்தஞ்சு அறுபத்தொன்று, ஏசி பொறுத்தவரை எண்பத்தேழு நாற்பத்தொன்று தொண்ணூற்றி அஞ்சு. இப்போ த்ரீ டி பாக்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள், எழுநூற்றி எழுபது. இது வந்து நமக்கு வந்து நாளைக்கு பன்னெண்டாந்தேதி மூணு மணி ஷோவோட கெஸ்ஸிங் தான் இப்போ நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது ரெண்டாவது ரெண்டு மணியோட ஷோவோட கெஸ்ஸிங் பார்த்திங்கன்னா நம்ம நேற்றே கொடுத்துருந்தோம். ஏழாம் களத்தில் பார்த்திங்கன்னா எழுநூற்றி எழுபது, எழுநூற்றி இருபத்தி ஆறு, எழுநூற்றி முப்பத்தெட்டு, எழுநூற்றி இருபத்தி நாலு, எழுநூற்றி எண்பத்தி ஆறு, எழுநூற்றி தொண்ணூத்தொன்று. ஒன்பதாம் காலத்தில் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு, தொள்ளாயிரத்தி நாற்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி எழுபது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஆல்போர்டை பொறுத்தவரை எட்டு ஒம்பது ஏழு மூணு இல்லாமல் ஆட்டமே இருக்காதுங்க. உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா போதும். த்ரீ டி பொறுத்தவரை நாலாம் காலத்தில் நானூற்றி இருபத்தஞ்சி, நானூற்றி அறுபத்தொம்போது, நானூற்றி அறுபத்தி மூணு. எட்டாம் காலத்தில் பார்த்தீங்கன்னா நா எட்நூற்றி எழுபத்தஞ்சி, எட்நூற்றி அறுபத்தி ஒன்று, எட்நூற்றி நாற்பத்தி ஏழு. ஓகே நண்பா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நன்றி, வணக்கம். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திப்போம்.